Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் mudras பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி asthma பிரச்சனை உள்ளவங்க பயிற்சி செய்கிறதுக்கும், ரன்னிங் நோஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ப்ராப்ளம் உள்ளவங்கலாம் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முதிரை. இந்த முதிரைக்கு பிரான்சியல் mudra அப்படின்னு பேர். இதை எப்படி பயிற்சி செய்கிறது, இதனால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அந்த முதிரை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த முதிரையை ரன்னிங் நோஸ் இருக்கிறவங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப மிக விரைவாகவே அது பிளாக் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். asthma பிரச்சனை உள்ளவங்களுக்குமே இந்த முதிரை ஒரு அருமருந்தான முதிரை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கடினமான முதிரை தான், பட் நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கு இது இலகுவாக வர ஆரம்பிச்சிரும். எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்மளோட சுண்டு விரல், இந்த சுண்டு விரலோட நுனியை கட்டை விரலோட அடிப்பகுதியில் கொண்டுட்டு வந்து இப்படி தொட்டுக்கணும். அடுத்ததாக கட்டை விரலோட அடிப்பகுதி இந்த இடத்துல இந்த சுண்டு விரலை வந்து வச்சுட்டு மோதிர விரலை அந்த இரண்டாவது கோட்டில் இந்த மாதிரி வச்சுக்கணும். கட்டை விரலோட இரண்டாவது கோட்டில் இந்த மாதிரி வச்சுக்கணும். மூன்றாவது கோட்டில் நம்மளோட நடுவிரல் இந்த மாதிரி வச்சுக்கணும். இதே மாதிரி இந்த கையிலையும் நாம் பண்ண போகிறோம். அதாவது சுண்டு விரல் இந்த மூன்றாவது கோட்டில், மோதிர விரல் இந்த இரண்டாவது கோட்டில், நம்மளோட நடுவிரல் இந்த மூன்றாவது கோட்டில். இந்த கட்டை விரலை மெதுவாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதற்கப்புறமா இந்த மாதிரி உங்களோட முட்டி மேலே கை வச்சுக்கணும். கண்கள் மூடி இந்த முதிரையில் ஒரு பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கணும். இந்த முதிரை நம்ம உடலில் ஆக்சிஜன் அளவை வந்து அதிகரிக்கும். நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே அருமருந்தான முதிரை என்ன அப்படின்னா இந்த பிரான்சியல் முதிரை. இதை ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் நம்மளோட தேவைக்கு ஏற்ப மூன்று வேளை நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் கூட பயிற்சி செஞ்சுக்கலாம். தொடர்ந்து இந்த முதிரையை பயிற்சி செய்கிறதுனால நுரையீரலோட செயல்படும் திறன் வந்து நல்லா அதிகரிக்கும். மேலும் நமக்கு சளி பிடிச்சா என்னென்ன விதமான பிரச்சனைகள்லாம் வருமோ அது எல்லாமே வந்து மிக விரைவாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இத்தனை பலன்களை மொத்தமாக கொடுக்குற இந்த பிரான்சியல் முத்ராவை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பிரான்சியல் mudra உங்கள் எல்லாருக்குமே உதவியுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு mudras அண்ட் ஆசனாஸோட உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.